Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட பாருங்க, அழகான ஒரு வார்த்தை யோவான் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை எடுத்து வாசிக்கிற கவனித்து பாருங்க. படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். இந்த வசனம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிந்திருக்கும்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு போவார். அங்க பெதஸ்தா குளம் இருக்கு. அந்த பெதஸ்தா குளத்தினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, தூதன் அந்த தண்ணிக்குள்ள இறங்கி கடந்து போகும்போது அடுத்த செகண்டே அங்க இருக்கிற வியாதியஸ்தர்கள் அந்த தண்ணிக்குள்ள இறங்கினாங்க அப்படின்னா, முந்தி இறங்கினவங்க உடைய வியாதி எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சுஸ்தமாயிடும். அப்படிப்பட்ட ஒரு குளத்தின் அருகாமையில தான் 38 வருஷமா ஒரு மனுஷன் அப்படியே படுத்த படுக்கையா இருக்கிறான். அப்படி தூதன் கடந்து போகும்போது முந்தி எல்லாரும் கடந்து போயிருவாங்க. ஆனா இந்த மனுஷனால அந்த பெதஸ்தா குளத்தை தொடக்கூட முடியல, அருகாமையில இருந்து கூட. ஏன்னா உதவி செய்ய யாரும் கிடையாது, இந்த மனுஷனாலே நகரவே முடியல. அப்படிப்பட்ட ஒரு பலவீனத்தோடு காணப்படுகிற 38 வருஷ பலவீனமுடைய மனிதனை இயேசு தேடி வருகிறார். அந்த இயேசு என்ன கேட்கிறார் பாருங்க, இதோ நீ விரும்புறியா, இந்த வியாதியிலிருந்து விடுதலையாக நீ விரும்புறியா? இந்த செய்தி கேட்கிறதான என் சகோதரன் சகோதரி, உங்க வாழ்க்கையில கூட இன்னைக்கு ஒரு வேளை பலவீனத்தோட இல்ல வியாதியோட இல்ல ஏதோ ஒரு பயம் கலக்கத்தோடு கூட இருக்கலாம். இந்த இயேசு எதுக்காக பிறந்தார் தெரியுமா? அந்த உலகத்துல நம்மை பலப்படுத்த, நம்மை ஆசீர்வதிக்க, இதோ கட்டுகளை முறிப்பதற்காக. பல வருஷ காலமா எனக்குள்ள இந்த வியாதி இருக்குங்க, இந்த பலவீனம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க நம்பணும், விசுவாசிக்கணும். இயேசுவே என்னை தொடும், இயேசுவே என்னை ஆசீர்வதியும், இயேசுவே என்னை பலப்படுத்தும், இயேசுவே என் பிசினஸ் ஆசீர்வதிங்க. எதா இருந்தாலும் சரி, எதுல குறையா இருக்குதோ அந்த குறைகளை நிறைவாக்கதான் அந்த இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். உங்களை ரட்சிப்பதற்காக, என்னை ரட்சிப்பதற்காக தான் அந்த இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அப்படி இருக்கும்போது நீங்க கேட்கணும், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும்னு சொல்லி வாய் திறந்து சந்தேகப்படாம கேட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். 38 வருஷமா படுத்திருந்த மனுஷனை ஆண்டவர் சொன்னாரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்லி. அந்த வார்த்தைய அவன் முழுசா நம்பினான். அந்த நம்பிக்கை தான் என்ன செஞ்சது தெரியுமா? எழுந்து நடக்கும்படி செய்தது. பிரியமான ஜனமே, இன்னைக்கு நமக்கு பெதஸ்தா குளம் தேவை கிடையாது. இல்ல அங்க போகணும் இங்க போகணும் எதுவுமே இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க முழங்கால் படியிட்டு முழு இருதயத்தோட இயேசுவேன்னு கூப்பிட்டு பாருங்க. இந்த இயேசு என் வாழ்க்கையில வந்து என்னை ஆசீர்வதித்தவர் இன்னைக்கு உங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்த விரும்புகிறார். உயர்வு ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. சமாதானத்தை கொடுத்து, பலத்தை கொடுத்து, கிருபையை கொடுக்க விரும்புகிறார். விசுவாசிக்கிறீங்களா? அப்படியே கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திர ராஜா. தகப்பனே, இந்த நாளிலும் கூட 38 வருஷமாய் படுத்திருந்த ஒரு மனிதனை என் தேவன் சுகப்படுத்தி இருக்கிறீர், பலப்படுத்தி இருக்கிறாப்பா. தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்காக, உம்முடைய வல்லமைக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னைக்கு எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, நான் தனியா இருக்கிறேன்னு சொல்லுகிற ஒவ்வொரு நபர்களையும் கண்ணோக்கி பார்த்து உம்மை தேடுகிற ஆண்டவரே பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. அவங்களுடைய எல்லா கட்டுகளும் முறிக்கப்படட்டும் ஆண்டவரே. ரட்சிப்பின் தேவன் இறங்கி வந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும், தொடும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும், கூடவே இரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ச்சியா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.